நான் நிறைய பழம்லாம் எடுத்து அடுக்கி வச்சுன்னு இருக்கிறேன்.
ஹாய்,
என்ன பண்ணிட்டு இருக்க?
கிட்ட வந்து பாருங்க, இது என்ன அப்படின்றது
தெரியுது, சொல்லுங்கள்.
தெரியுதா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு பிறகுது இல்லையா?
ம்.
அதனால வந்து இந்த மாதிரி பழம், தானிய வகைகள், காசு, நம்மக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு சின்ன நகையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மங்களகரமான பொருள்கள், வளையல், மஞ்சள், குங்குமம், அது எல்லாமே வச்சு இந்த தட்டில் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா காசு, காயின், அப்புறம் ஒரு நகை வந்து வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட இருக்க சின்ன பொருள், சின்ன நகையாக இருந்தாலும் வச்சுக்கலாம். கண்ணாடி ஒன்று வைக்கணும் பார்த்தீங்களா? கண்ணாடி ஒன்று வச்சுருக்கேன். கண்ணாடி வச்சு அதுலேயும் ஒரு செயின் போட்டிருக்கேன், கோல்டு செயின். அதாவது இதெல்லாம் வச்சுட்டு இந்த பழ வகையெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு, அதுவும் இல்லாமல் இது எதுக்கு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். முன்னாடி நாள் நைட்டே, சித்திரை வருட பிறப்புக்கு முன்னாடி நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்த உடனே இதில் வந்து கண்ணு முழிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பார்த்துட்டு கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துட்டு இந்த தட்டெல்லாம் தொட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வருஷம் பூரா வந்து நல்லதாகவே அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பிரதாயம் இருக்குது. இது நான் எப்போலேருந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மேரேஜ் ஆன புதுசுலேருந்து அது ஒரு 1.5 வருஷம் பெங்களூரில் இருந்தோமா. ஸோ அங்கே இருக்கும்போது பக்கத்தில் ஒரு அக்கா வந்து, அவங்க என்ன ஊர் அவங்க?
அவங்க அந்த பக்கம் திருப்பூர் பக்கம்.
திருப்பூர் சைடு. அந்த அக்கா அப்படி தான் ஃபாலோ பண்ணாங்க. அவங்க சொல்லி தான் நாங்கள் இதை வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ நாங்கள் இதோட 3வது வருஷம் அந்த மாதிரி செய்கிறோம். இப்படி செஞ்சால் வந்து ரொம்ப நல்லது. எப்போவுமே செல்வ செழிப்போட எல்லாமே இது எல்லாமே வந்து குறையாம இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அவங்க சொல்லி நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதோட 3வது வருஷம். இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சுருக்கேன், பட் நம்ம வீடியோஸ்லாம் எதுவும் எடுக்கல. ஒரு சிலவங்களுக்கு இது தெரியும், ஒரு சிலவங்களுக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து சரி உங்களுக்கும் அப்படியே காமிச்சிடலாம் அப்படின்றதுக்காக நம்ம இதை எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து முன்னாடி நாள் நைட்டு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கண்ணு முழிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு படையெல்லாம் போடுவோம். அது வந்து அறுசுவை உணவு அது செய்வாங்க. அது செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன செய்கிறேன்றதை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்மக்கிட்ட இருக்க தானிய வகையெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து மங்களகரமான பொருட்கள் இதெல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் அரிசி நமக்கு எப்பவுமே குறையாம இருக்கிறதுக்காக அன்னபூர்ணி அதில் வச்சு படி வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி ரூபா நோட்டெல்லாம் இல்லைன்னா கூட காயின் கூட வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சில்லறை காசு ஏதாவது போட்டுக்கலாம். சப்போஸ் நகையே என்கிட்ட இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, மஞ்சள் மட்டும், இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இதை மட்டும் கூட வச்சு சாமி கும்பிடலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நாளைக்கு அறுசுவை உணவெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம். அது இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், ஓகேங்களா? யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சாப்பாடெல்லாம் செஞ்சுன்னு இருக்க போல்.
என்ன ரெண்டு பொரியலா?
ரெண்டு பொரியல்.
கோவக்காய் பொரியல்,
இது வந்து கொத்தரங்காய் பொரியல், மல்லாட்டை பயிர் போட்டது.
கொத்தவரங்காய் பொரியல். ஆ.
இப்படி போட்டால் தானே நீங்களாம் சாப்பிடுவீங்க. அவசர அவசரமாக வேலை நடந்துன்னு. இது முடிச்சுட்டு ஆல்ரெடி வந்து நம்ம சாதம் வச்சாச்சு. பாயசம் ஃபஸ்ட்டு இனிப்பு தானே செய்யணும், பாயசம் வச்சாச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பாரும் வச்சுட்டேன். இப்போ வந்து இதுதான் இருக்குது.
பொரியல் பண்ணிவிட்டு வேப்பம்பூ ரசமா?
இது முக்கியமான ஒன்று. ஆமாம், நான் நைட்டே சொல்லியிருந்தேன், மறுநாள் நான் சித்திரைக்கு என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அறுசுவை உணவு செய்யணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்பம்பூ கசப்பு இருக்குல்ல, வேப்பம்பூ ரசம் வைக்கணும். அடுத்தது மாங்காய் பச்சடி வைக்கணும். அது மட்டும் தான் இன்னும் மிச்சம் இருக்குது. அப்புறம் வடை அது வடை அப்புறம் இது போட்டோன்னா அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து இன்னைக்கு செஞ்சு சாமி கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஓகேவா?
என்ன வேப்பம்பூ ரசம்லாம் வச்சு முடிச்சிட்டியா? சமைச்சு முடிச்சிட்டியா?
வேப்பம்பூ ரசமும் வச்சாச்சு. மாங்காய் பச்சடி சொல்லியிருந்தேன்ல, மாங்காய் பச்சடியுமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆ.
இறக்க போகிறேன். மாங்காய் பச்சடி முடிஞ்சிச்சு. அடுத்தது அப்பளமும் போட்டாச்சு. அப்பளம் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வடை போடணும். வடைக்கு வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், வடை போடணும். இது போட்டேன்னா எல்லாமே ஃபினிஷ். அப்புறம் என்னென்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்றத நான் ஃபைனலாக உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா என்னென்ன செஞ்சேன்னு சொல்லி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சித்திரைக்கு சித்திரை 1 சுட சுட சாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், பெரிய ஜவ்வரிசி போட்டு செஞ்சேன் பால் பாயாசம். இதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும் பால் பாயாசம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, கொத்தரங்காய் பொரியல், மல்லாட்டை போட்டது. மல்லாட்டை பேர் மல்லாட்டைன்னு சொன்னால் சில பேருக்கு தெரியாது, வேர்க்கடலை போட்டது. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரசம், வேப்பம்பூ ரசம் சொன்னேன் இல்லையா, வேப்பம்பூ ரசம் தான் இன்னைக்கு முக்கியமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல், இதுவும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, கோவக்காய் பொரியல். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வடை, உளுந்து வடை சின்ன சின்னதாக போட்டாச்சு, உளுந்து வடை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது சொன்னேன் இல்லையா, மாங்காய் பச்சடி. வேப்பம்பூ ரசமும் வச்சாச்சு, மாங்காய் பச்சடி வச்சாச்சு. இது ரெண்டுலேயுமே எல்லாமே வந்துடும். 6 இனிப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு எல்லாமே இது ரெண்டுலேயும் வந்துடும். அதனால இது கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் நான் சொன்ன மாதிரி. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கும்பிடலாம். ஓகேவா? நீங்கள் வந்து என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்படி சாமி கும்பிட்டீங்கன்றதை சொல்லுங்கள். எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். சாமி கும்பிடலாமா?
ம். படையெல்லாம் பயங்கரமாக இருக்கே.
ஃபுல்லாகவே ஆமாம், படையெல்லாம் போட்டாச்சு, சாமி கும்பிட்டுலாம்.
ம்.
அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு ஒரு வழியாக. சித்திரை வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்டு படையல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. பசி வேறு எடுக்குது, அதனால் நம்ம செஞ்சது எல்லாமே சாப்பிட்லாம். சாமிக்கு வச்சாச்சு, இப்போ நம்ம சாப்பிட்லாமா? உங்கள் ஊரில் உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்படி தான் எங்களோட சித்திரை வருடப்பிறப்பு சூப்பராக போச்சு. சாப்பிட போகிறோம். பாரதி சாப்பிட்டுட்டு இருக்கான். பாரதி எப்படி இருக்குது எல்லாமே? சாமிக்கு செஞ்சதுனால டேஸ்ட் பண்ண மாட்டோம்ல எதையும்.
ம். சூப்பராக இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கா? உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? ஓகே, சூப்பராக இருக்கு.
எல்லாமே திட்டமாக சூப்பராக இருக்கு. வடை வந்து நான் போட்டேன்.
வடை வந்து சார் போட்டார், குட்டி குட்டியாக அழகாக போட்டிருக்காரு, சின்ன சின்னதாக. நல்லா இருக்குல்ல எல்லாமே? எவ்வளோ மார்க் கொடுப்பேன் 100க்கு?
70.
என்ன நல்லா இருக்கு சொல்லிட்டு 70 தான்.
ஆமாம், 30 வந்து எனக்கு.
ஓ, நீ வடை போட்டதுனால 30 உனக்கா? ஓகே ஓகே, அப்போ 100க்கு 100 தான் கணக்கு பார்த்தா. சரி ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.